எஜமான் கோபம் அடைந்து கடன்லாம் கொடுத்து தீர்க்கிற வரைக்கும் உபாதிக்கிற இடத்துல அவனை ஒப்பு கொடுத்தான். ஆமாம், சில பேருக்கெல்லாம் தெரியாது. நீங்கள் கேட்டால் டக்குன்னு சாங்ஷன் ஆகிடும் லோன். ஆஃபீஸ் லோனாக இருக்கட்டும், வீட்டு லோனாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், ஆப்பு மேப்புன்னு என்னென்னமோ சொல்கிறான். பேர் ஊர் மாமா மச்சான் கூட கொடுக்க மாட்டான், கேட்டோன்னு கொடுத்துட்றான். பேங்க்காரங்க தெரியும் இல்லை, வாங்கிறதுக்குன்னா வாங்கு வாங்குன்னு ஃபோன் பண்ணி கேட்பான். வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க sir, good morning good evening, நல்லா அழகாக இங்கிலீஷ்லாம் பேசுங்க. வாங்க கொடுக்க தருணம் கொடுக்க முடியல, அந்த நேரத்தில் பொருளாதாரம் தட்டுப்பாடு வந்துடுச்சு, நிர்வாகம் இல்லை, இந்த கொரோனா வந்த மாதிரி ஏதோ அவங்களால கொடுத்து தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ பேங்க்கு கொடுத்து வாங்கிக்க வாங்கிக்கன்னு சொன்னவன் வாங்கு வாங்குன்னு வாங்குவான். இதுக்கு வந்து பயந்து ஃபோன் எடுக்காதவனும் இருக்கிறான், தலைமறைவானவனும் இருக்கான், மயச்சிக்கணும்னு இருக்கான். எவ்வளோ கஷ்டம்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்லை தேவ ஜனங்களுக்கு. கடன் பிரச்சனைன்றது அது ஒரு மிகப்பெரிய அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்துக்கு ராஜாவாக இருக்கிறது தான் இந்த உபாதிக்கிறவர். கண்டினியூஸ் லோன். ஊழியக்காரங்க கூட இதில் மாட்டின்னு இருக்கான். ஊழியத்து மேலே கடன் இருக்கும். இது இருக்குது இன்னைக்கு வரைக்கும் ஊழியங்களில் இது நடந்து கொண்டிருக்கு. கடன் வாங்குறது தப்பு ரைட்டுன்றது வந்து ரெண்டாவது. நிர்வாகம் இருக்கிற வரைக்கும் தெரியாது. அது எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம் எடுக்கிறோம், நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல கொடுத்துடலான்னு. இங்கே உனக்கு ஊற்று நின்றுச்சுனாக்கா உனக்கு சாப்பாட்டுக்கே பிரச்சனை, நீ எங்கே இந்த கடன் கொடுக்குறது வருதா? கணவன் மன்னிச்சிருக்கலாம், மனைவி மன்னிக்காத இருக்கும். மனைவி மன்னிச்சிருக்கும், கணவன் மன்னிக்காத இருப்பான். இன்னைக்கு இரவே எல்லாத்தையும் செட்ரைட் பண்ணிட்டு நாளைக்கு புதிய நன்மை நீங்கள் பெறணும். இது விளையாட்டான விஷயம் இல்லை. இது இந்த பழக்கம் மட்டும் வந்துருச்சுன்னா, இந்த உபாதிக்கிறவர் என்ற ஒரு பேர் இருக்கிறது வேதத்தில். அது வசனத்தோடு தான் நான் சொல்கிறேன். எல்லாமே வசனம் இல்லாமல் நான் போதிக்கிறது இல்லை, குத்து மதிப்பா. இது நோய் என்ற உபாதி வந்துடும், உபாதிக்கிறவன் வந்துடுவான். குத்தி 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 உடம்புல அப்படியே சும்மா சல்லடை மாதிரி பண்ணி வச்சிருவான். டாக்டருக்கு நம்மளுக்கு என்ன பகையா என்ன? உபாதிக்கிறவர்கள் ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷரு ஸ்ட்ரெஸ்ஸு, இங்கிலீஷில் சொல்கிறேன் நான். அவ்வளோ வந்து இப்போ அழுத்தம் இருக்கும். ஒரு புள்ள பண்ணுற தப்பை இன்னொரு புள்ள மறைக்கும். இது அதுவும் கூட்டு கலவனியாக அப்படியே பயங்கரம் போயினே இருப்பாங்க. இது ஒரு காலத்தில் தெரிய வரும். ரெண்டுமே துரோகிகளாக பார்க்க முடியுமா? அது நம்ம ரத்தம். உபாதிக்கிறவன் பிள்ளைகள் கண்ட்ரோல் எடுத்துட்டான். பிள்ளைகள் உன்னோடு இருக்கிறது இல்லை, அவன் அந்நியன் வந்து தூக்கின்னு போயிடுறான். அதான் அவன் குடுத்தனக்காரங்கிட்ட எழுந்துடுறாங்க இல்லையா கோட்டீஸ்வரர்கள். ஏன் எப்படியா இருக்கிறாங்க? ஜெபம் பண்ணுறோம், உபாசிக்கிறோம், என்னென்னமோ பண்ணுறோம், என்னென்னமோ பிரசவம் பண்ணுறோம், தீர்க்கதரிசனம் வரைக்கிறோம். எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வீட்டுக்கு கூட வந்துட்டு சாப்பிட்டு போகலாம்.
அதுக்கேற்ற ஆசீர்வாதம் வந்துடும். ஆனால் இந்த உபாதிக்கிறவர்களை எடுக்க முடியாது. அது நீங்கள் மனசு வச்சாதான் அந்த உபாதிக்கிறவர்களுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். உபாதிக்கிறவர்கள் என்ன, அடிப்படையில் பிரச்சனை வந்துடும். அண்ணன் ஆகிறதுக்கே பிரச்சனை வந்துடும். நம்பவே மாட்டாங்க யாரும் சொன்னால் கூட. அதுதான் இருக்கலே கொடுமை. நம்ம தோற்றமும் நம்ம கம்பீரமும் அப்படியே இருக்கும், அது மாறாது. ஆனால் பாக்கெட்டில் 10 பைசா இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, இது இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. நமக்கு கொடுத்து தீர்க்க வேண்டியவனும் வந்து நிற்பான் வீட்டு வாசலில். இது ஒரு உபாதிக்கிறவர்கள். அடுத்தது அந்த டைமுக்கு கொடுக்க முடியலன்னா நம்ம மிகப்பெரிய பொய்யராகவும் காணப்பட்டுருவோம். மிகப்பெரிய பொய்யராக காணப்படும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கேட்பான், நீ எல்லாம் எப்படி பைபிள் படிக்கிற, நீ எல்லாம் தெரியாது. அதெல்லாம் ஆதியாகமத்தில் ஆரம்பித்து வெளிப்படுத்த வரைக்கும் அவன் பேசுவான். நீங்களாம் எப்படி தான் ஆண்டவர் ஆராதிக்கிறீங்க, வாயில தாண்டா. இது மாதிரியெல்லாம் நிறைய இதனால தேவநாமம் தூஷிக்கப்பட்டுறோன்ட்டு அவன் சொல்லுவான். தேவன் எப்படி தம் நாமத்தை மகிமைப்படுத்துவார். உபாதிக்கிறவங்க லைஃப்பில் ஆக்டிவேட் ஆகிருக்கான்றதை தான் நான் சொல்ல வர ஹைலைட். கணவன் வீட்டாரை மன்னிக்கலையா, மனைவி வீட்டாரை புருஷன் மன்னிக்கலையா, இதெல்லாம் அலசி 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 ஆராய்ஞ்சி தான் உபவாச கூட்டில் வந்து அப்படியே ஊத்துறோம், மனசை சோத்திரம் பண்ணுறோம். அதெல்லாம் பண்ண தொட்டு தான் கொஞ்சம் குடும்பங்களெல்லாம் செழித்து ஓங்கி இருக்கிறது என்பது சாட்சி. இல்லை மறுபடியும் நான் இஷ்டத்துக்கு வாழ்வேன், நான் ஜெபிக்கிறேன், நான் தசமாங்க செலுத்துகிறேன், நான் உபவாசிக்கிறேன்னு பரிசேயர் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உபாதிக்கிறவன் உங்கள் வாழ்க்கையில் இருப்பான். தகப்பன் செஞ்சது டோட்டலாக அகேன்ஸ்டாக இருக்கும் பசங்களுக்கு, பசங்க பண்ணுறது தகப்பனுக்கு. எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே நடக்கிறதே சொல்கிறேன் நான். ரெண்டு பேருமே அப்பா அப்படி தான் செஞ்சார். ஆமாம் உண்மைதான், அப்பா செஞ்சது உண்மைதான். அப்பாவோட விஷயத்தில் நம்ம தலையிட முடியாது, அது கனத்துக்குரிய பாத்திரம். யார் உங்கள் அப்பனாடா நான் அம்மா சொல்லும், அம்மா என் மேலே சாபம் வரும். யாக்கோபு சொன்னது கண்டுபிடிச்சா என் மேலே சாப்பிட்றோம். அப்படி யாக்கோபு மேலே தான் வந்துச்சு சாபம். உபாதிக்கிறவன் கையில் போயாச்சு. நல்ல அழகான மாமியார் வீடு கிடைக்கும், லாபான் மாதிரி நல்ல கோல்டு மெடலு உடலு கடலு எல்லாம் பிடுங்கி போட்டுருவா. புது வீடு ஒன்று வரும். என்ன எத்தனை கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க வீட்டிலலாம் பசங்க ரிட்டர்ன் வந்துடுறாங்க, வேணான்றாங்க, வாழ்க்கை உடச்சிக்கிறாங்க. முழு பலத்தோட வாழ்க்கை உடச்சிக்கிறான். எனக்கு அவனை தெரியும், இவனை தெரியும், இவனை தெரியும், அவனை தெரியும், அதெல்லாம் வச்சு வாழ்க்கை வாழ்கிறான்னா இல்லை, சீக்கிரம் விவாகரத்து வாங்கிக்கிறான். அதிலே கோர்ட்டுக்கு போய் வாங்குவேன், கோர்ட்டுக்கு போகாத வாங்குவேன், நான் இவ்வளோ சீக்கிரம் வாங்குறேன் அவள் சாமர்த்தியன்றோம். உபாதிக்கிறவன் வாழ்க்கையில் இருக்கிறான். அடுத்த கல்யாணம் இந்த கம்பீரமாக சொல்லுவான் எல்லாருக்கிட்டையும், நான் எவ்வளோ சீக்கிரம் வாங்கினேன்னு ஊர் சொல்லும். பொல்லாத குடும்பம் வந்து ஜாக்கிரதையாருன்னு, நல்ல குடும்பம் வந்து சேராது. உபாதிக்கிறவன் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறான், உபாதிக்கிறவன் பொருளாதாரத்தில் இருக்கான், உபாதிக்கிறவன் சரீரத்தில் இருக்கிறான். சரீர பிரகாரம் தாம்பத்திய வாழ்க்கை பிரச்சனை, படுக்க பிரச்சனை, ஒன்றில் பண்ணிவிடும் உங்களுக்கு வாழ்க்கையில். அந்த உபாதிக்கிறவன் கருத்தில் கர்த்தர் கோபம் அடைஞ்சா கொடுத்துருவார். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதம் பகை, உலகத்துக்கு சேனதாக இருக்கும், தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறான். அது நம்ம வாசிச்சிருக்கிறோம் யாக்கோபு 4:4. இது எஜமான் கோபம் அடைஞ்சா நேராக ஹேண்ட் ஓவர் பண்ணுவார்.
யோபு உடைய வாழ்க்கையில் பாருங்க, யார் வந்து உபாதிச்சது? யார் வாதிச்சது? பிசாசு. வாசிக்கிறேன்ல, அதிகாரத்தோடு வந்தான் இல்லையா? இந்த டாபிக் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. உபாதிக்கிறவன்னா இதுதான், டக்கு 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 டக்குன்னு எல்லாம் போயிடும். ஒரே நாளில் ஒரே ஸ்ட்ரோக்கில் எல்லாம் இழந்துருவாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து கடன் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்துடும் எல்லாம். கடன் கொடுக்குறாங்க இல்லையா, கேட்ட இடத்துலாம் டக்கு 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 டக்குன்னு வந்துடும். திரும்பி கொடுக்குறப்போ ஒண்டி அவ்வளோதான், ரொம்ப கஷ்டமாயிடும். கொடுக்கறதுக்குள்ளே கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியது இருக்கும். உபாதிக்கிறவன் கிரியை ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு, வானம் அடைக்கப்பட்டுடுச்சு. அப்புறம் வர பிரசங்கங்கள்லாம் கடன் வாங்குறதே தப்புன்னுவான். சரி, அது கரெக்டு தான். நிர்வாகம் தான் வாங்கிக்கலான்ட்டு வேதம் ஒரு இடத்துல சொல்லுது. அவனுக்கு நிர்வாகம் இல்லை, அதனால் கொடுக்கல. நிர்வாகம் இருக்கிறப்போ வாங்கினா கொடுத்தான். சரி, அப்படியே போய் மாற்றவனே கர்த்தர் அவனை விடுவிக்காமல் இல்லை. ஆனால் அந்த விடுவிக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். எலிசா வராரு, எலிசா மூலியமாக சொல்லப்படுகிற வார்த்தைகளை அங்கே கீழ்ப்படுகிறாங்க, அற்புதம் நடந்து கடன் ஒழியுது. எலிசாவே உடைய அபிஷேகம் உடையவர்களே வந்தால் கூட நம்ம கீழ்ப்படிய முடியாத அளவுக்கு உபாதிக்கிறவன் நம்முடைய இருதயத்தில் கிரியை செய்வான். நேர் எதிர்மறையான செய்கை நடக்கும். அடுத்த வாட்டி இருக்கிற கான்டாக்டும் ஃபீபிள் ஆகிடும், அதாவது வீக் ஆகிடும். அவன் ரொம்ப தலகணம் பிடிச்சவன், அவன்கிட்ட எதுக்கு போகணும்? ஊரில் இருக்கவனா ஏற்றி விடுவான். நீ போய் அவனுக்கு போய் அவ்வளோ பறந்து பேசுறிய, பயங்கரமான ஆள் அவன், பயங்கர ஹெட் ஸ்ட்ராங் ஃபெலோ, கொஞ்சத்தில் நம்பாத அப்படின்வான். அது உண்மையாகவே நம்மால் நிரூபிப்பான். எப்படி இருக்கும்? உபாதிக்கிறவன் வாழ்க்கையில் இருக்கிறான். இந்த உபாதிக்கிறவனை எடுத்து போகிறது எந்த தீர்க்கதரிசியாலும் முடியாது, ஒரே ஒரு ஆளால் தான் முடியும், தனி மனிதனால தான் முடியும். நான் மன்னிச்சிடுறேன், அவ்வளோதான். உபாதிக்கிறவுக்கும் உங்களுக்கும் டிஸ்கனெக்ட் ஆகிடும், டீஆக்டிவேட் ஆகிடும். அப்போ எலிசா வந்தாலும் சரி, இல்லை ஏனோக்கு வந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஒரு ஊழியக்காரன் வந்தாலும், அனனியா மாதிரி வந்தாலும் சரி, பிரபலம் இருக்கிறவன் வந்தாலும் சரி, பிரபலம் இல்லாத வந்தாலும் சரி, சில சமயத்தில் வர வேண்டிய சூழ்நிலை இல்லை நமக்கு. நம்ம நல்லா ஜம்முன்னு அழகாக வாழலாம். மன்னிப்புன்றது இங்கே விசுவாசியாக இருக்கப்போ இதை ப்ராக்டிஸ் எடுத்து வந்துடணும், இந்த சத்தியம் தெரியணும். சில பேர் உபாதிக்கிறவங்க கல்யாணம் ஆகாது, கல்யாணம்னா குழந்தை பிறக்காது, இல்லை இப்போ பெண் ஜாதி கொண்டு போயிடுவான், புருஷன் எவன் கூடயாவது போயிடுவான். சவிக்கலை நான். இதெல்லாம் உபாகமம் 14 இருக்குது இல்லையா, 28 14 வருஷத்துக்கு மேலே. எப்படி நீ என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இருக்க, அந்த சத்தத்துக்கு செவி கொடாது செய்யறது தான் உபாதிக்கிறவனுடைய பிஸ்னஸ். உபாதிக்கிறவன் யாரு? பிசாசு. அது உபாதிக்கிறவன் வந்து உங்களுக்குள்ள இறங்கி கிரியை செய்கிறான். ஒரு காலத்தில் கர்த்தர் கொடுத்து சோதிப்பார், அதில் தோற்றுருவான். நம்மால் கொடுத்து சோதிக்கிறப்ப தோற்றுருவான். ஒன்றுமே கொடாது இருப்பார், ஜெயிச்சிடுவான். இது நிறைய நடந்திருக்குது. கொஞ்சம் பேர் தான் அந்த கொடுக்காம இருக்கிறப்ப பின் வாங்கி போகிறது, சோர்ந்து போகிறதெல்லாம். நிறைய பேர் அந்த வறுமையை எப்படியாவது ஜெயிச்சு வந்துடுவாங்க. ஆனால் பெருக்கம் வரப்போ பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுருவாங்க. முதல்ல சட்டையை பிடிக்கிறது ஊழியக்காரன் சட்டையை தான் பிடிப்பாங்க.
யாத்திரை புஸ்தகம் மாதிரி தான், நீ மிஞ்சி போகிறாய் அது இதுன்ட்டு. அப்புறம் அது என்னமோ, இது எதுக்கு ஊழியக்காரனுக்கு இதெல்லாம் அனுமதிக்கிறார்? எதுக்கு எவ்வளோ விமர்சனர்கள்லாம் விமர்சகர்லாம் மாமா மச்சான் மாதிரிலாம் போட்டுன்னு இருக்கான்? இவனெல்லாம் மன்னிக்கிறது தான் ஊழியக்காரனோட வேலை. அப்போ தான் இன்னும் ஊழியம் வளரும். இவனால் என் காணிக்கை போச்சு, இவனால் என் பேர் போச்சு, புகழ் போச்சுனாக்கா இவன் ஊழியத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு தான் கர்த்தருடைய பார்வையிலையும் வார்த்தையிலையும் வருது. அவனை விட்டுருவார் கர்த்தர், விமர்சிக்கிறவனை. அவனை வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கும், அது வரும் நாட்கள். ஆனால் இந்த மன்னியாமல் நான் மனசில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, காழ்ப்புணர்ச்சி, கசப்பு, எனக்கு வச்சிருவார் உபாதிக்கிறவர்கள். அம்மா அவன் விமர்சிக்கிறவன் யார்? நம்ம மச்சான் மாதிரி தான். நம்ம மச்சான் யார்? விமர்சிக்கிறவன் தான். ஒரிஜினல் மச்சானே விமர்சகர் மாதிரி தான். இவன் நேராக பேசுகிறான், அவன் பின்னாடி பேசுகிறான். அப்படி தான் எடுத்துக்கணும். எல்லாமே அப்படி தான் வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டால் எல்லாமே ஈஸி, எல்லாம் இல்லை எல்லாமே கஷ்டமாக இருக்கும். நம்மகிட்ட தான் இருக்குது வாழ்க்கை. ஆனால் விசுவாசியாக இருக்க போய் இந்த மாதிரி பழக்கத்துக்குள்ளே வந்துட்டால் பல பிரச்சனைகள், அடிப்படை காரியங்க, உணவு முதல் கொண்டு உறக்கம் முதல் கொண்டு பிரச்சனையாயிடும். அதான் வளர்த்தினே இருப்பாங்க. கட்டில்லாம் நல்ல லட்சக்கணக்கில் கொடுத்து கட்டில் வாங்கியிருப்பாங்க, தூக்கம் வராது. ஏசி இருக்கும், எல்லாருக்கும் தூக்கம் வராது. சாப்பாடு இருக்கும், சாப்பிட முடியாது. ஏன்? உபாதிக்கிறவன் ஆக்டிவேஷனில் இருக்கிறான், ஆக்டிவேட் ஆயிடுச்சு. தீர்க்கதரிசி வந்தாலும் வருவான், எல்லாம் சொல்லுவான், இவன் கேட்க மாட்டான். இவனுக்கு ஃபுல்லாக எல்லாம் அடைஞ்சிருக்கு. இதை யாருமே விடுதலை செய்ய முடியாது. தனி மனிதன் உணர்ந்தாதான். பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறான் வாழ்வடைவான். அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் எவனோ வாழ்விடுவான், மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். சரி, பாவன் அறிக்கையிடுறோம், விட்டு விடுறோம். இன்னொரு பேக்கில் இன்னொரு சப்ஜெக்ட், இன்னொரு சிலபஸ் காத்துன்னு இருக்குது, அனெக்சர் மாதிரி அது. நீ மற்றவனே மன்னிக்கணும். அப்போ இது ஃபுல்ஃபில் ஆகும், இது பூர்ணமாயிடும். நீங்கள் பிதாவை போல பூர்ண சர்க்குணராக மாறிடுவீங்கன்னு வேதம் சொல்லுது. தேவ சாயல் வந்துட்டு தான். இப்போ என்ன ஒண்டி மன்னிச்சிட்டு மன்னிச்சிட்டுன்றோம், மற்றவனே மன்னிக்கல. அவன் கல்யாணம் பண்ணானோ, கல்யாணத்துக்கு கூப்பிடாத போனானோ, இல்லை ஏதோ நம்மளை அசிங்கப்பட்டானோ, மன்னிச்சு ஒழிப்பு, அவ்வளோதான். மனசில் எதுவும் வச்சுக்கொள்ளாதுங்க. உபாதிக்கிறோன்னு இருக்கிறான். தேவனுக்கு பயந்து வாழ்கிறாங்களோ இல்லையோ, நிறைய பேர் இப்போ விசுவாசிங்க பிசாசுக்கு பயந்து வாழ்கிறாங்க. சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பரவாயில்ல ஆலயத்துக்கு வந்திருக்கீங்க சந்தோஷம், இங்கே இல்லை ஒரு நாட்டில் இது நடந்துச்சு. ஆமாய்யா, பாஸ்டரும் சொன்னார் நீங்கள் வந்தால் தான் அவங்க வராங்க சர்ச்சுக்கு, என்னன்னே தெரில. ஆமாம், ஏன் பரவாயில்லையா வந்துட்டீங்களே சர்ச்சுக்கு அப்படின்னா. ஆமாம் ஐயா, நீங்கள் வந்தால் தான் வரேன்ட்டு சொல்கிறாங்கல்ல, அது உண்மைதான். ஏன்னா ஒரு வாட்டி ஓட்டுனீங்க பேய், அடுத்த வாட்டி அது வந்துட போதுன்னு பயந்துன்னு வரேன். கத்திரிக்காய் வர்றதில்லை, பேய்க்கு பயந்துன்னு ஆலயத்துக்கு வராங்க. இது ஒரு நாட்டில் நடந்துச்சு. நீ வர்றது பெருசு இல்லை, இது விடுதலை பெற்றுக்கொள்ள தெரியணும். பூர்ண சுவிசேஷம் தெரிஞ்சவங்க, மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ளே வந்தவங்க, வருகைக்கு காத்திருக்கிற ஜனங்க, உங்களுக்கு உங்களுடைய விடுதலை எப்படி பெற்றுக்கொள்ளணும்னு தெரியணும். Don't depend upon another minister, another servant of God.
Including the pastor. என்னை கூட சார்ந்து வாழணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு விடுதலை பெற்று வந்து என்கிட்ட சாட்சி சொல்லுங்கள். இல்லை கர்த்தரை நம்ம எல்லாம் சேர்ந்து ஏகமனமாக என்ன சொல்லுவோம், உயர்த்துவோம். உங்களுக்கு தெரியணும் அந்த விடுதலையோட ரகசியம் என்னன்னு தெரியணும். உபாதிக்கிறவன் இருக்கிறான், பொல்லாத மாமியார், பொல்லாத மாமனார், இது சாவணும்னா ஜெபம் பண்ண முடியும். அது நீங்கள் சாவணும்னு நினச்சிங்கனாலே அது இன்னொரு 20 வருஷம் எக்ஸ்டென்ஷன் வாங்கிடும். எப்படி உங்களுடைய முதிர் வயதுக்குள்ள வரைக்கும் அவங்க உயிரோடு இருப்பாங்க. வாழ்க்கை முழுவதும் எனக்கு நாசமாத்துக்குனே அந்த மாதிரி இருக்குதுன்னு. மன்னிக்கணுமா, மன்னிக்கணும், மன்னிக்கணும் ஐயா, மன்னிக்கணும். நீங்கள் போய் வாழ்ந்தாலும் சரி, போகாமல் வாழ்ந்தாலும், ஏதாவது தனி குத்தமாக இருந்தாலும் சரி, கூட்டு குத்தமாக இருந்தாலும் சரி, அந்த பேர், அந்த ஊர், அந்த பின்கோடு கேட்டாலே சில பேருக்கு ட்ரிகர் ஆகிடும், கிர்ருன்னு ஆகிடும். கண்ணு சுத்தம், மூக்கு எல்லாம் வேர்க்கும், முகம் நாடி வேறுபடும். ஏன்? நம்ம போல் ஒரு மனுஷன், தேவசாயில உண்டாக்கப்பட்ட மனுஷன், அப்படி எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும், மிகப்பெரிய போராட்டம் ஆகிடும் லைஃப். நீங்கள் அதை லைட்டாக எடுத்துக்காதீங்க. உபாதிக்கிறவர்கள், இந்த உபாதிக்கிறவன் இன்னைக்கு இரவே சங்கரிக்கப்படணும். I have opened the doors, I given you the key, you need to enter into the palace and inherit the blessing. சாவி கொடுக்கப்பட்டாச்சு, அரண்மனைக்குள்ளே பிரவேசித்து உள்ளே பூந்து எல்லாத்தையும் சுதந்திரிக்கணும் நீங்கள். இதுதான் பலவானை முந்தி கட்டுறது. நிறைய பேர் ஜெபம் பண்ணியிருப்பீங்க, பலவானை முந்தி கட்டணும், முந்தி கட்டணும். அந்த பலவான் வேறு யாரும் இல்லை, சாத்தான். அதை எப்படி பலவானா மாறுறானாக்கா நான் வீக்காக இருக்கிறேன். ஆமாம் ஆமாம், உனக்கு பிரச்சனை இவங்க தான். ஆ ஆமாம். மருமகிட்ட போய் சொல்கிறது யார் பிரச்சனை? மாமியார் தான். அவன் தீர்க்கதரிசியாகவே தெரிவான், தேவ தூதனாக கூட தெரிவான். ஐயா இருக்கட்டும் ஐயா, அது அப்படி தான். ஏன் கர்த்தர் எனக்கு இந்த கொடுத்தாரு, ஏன் இந்த கல்யாணத்தை கொடுத்தாரு, ஏன் இந்த வாழ்க்கை கொடுத்தாருன்னா நீ மன்னிக்கணுன்றது தான். மன்னித்து தேவசாயில வரணும், பூர்ண சற்குணரை வரணும், மகிமை பெறணும். அப்படியெல்லாம் பெற்று கர்த்தருக்கு காமிச்சிங்கன்னா உபாதிக்கிறவன் உங்களை பார்த்து ஓடுவான். பாவ மன்னிப்பை நம்ம பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவர்கிட்ட. அழுது புலம்பி எப்படியோ ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறோம். பின் தொடர்ந்து பாவம் ஏன் மறுபடியும் அதே தவறு செய்ய போகிற சுச்சுவேஷன் ஏன்? நீங்கள் செஞ்ச அதே பாவத்தை ஏன் பிள்ளைங்க தொடர்றாங்க? பாவம் தொடர்ந்து வருகிறது ஏன் அது நிவர்த்தனை ஆகலை? நீங்கள் மன்னிக்கணும். சிலரை பெற்றோருக்கு பிள்ளைகள் மேலேயும் பிள்ளைகளுக்கு பெற்றோர் மேலேயும் கசப்புணர்வு திருமணத்துக்கு முன்னே இருக்கலாம், இல்லை திருமணத்துக்கு பின்னையாவது இருக்கலாம். அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க. Start a new living. புது வாழ்க்கை, புது ஜீவியம். இன்னைக்கு இரவுலேருந்து கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? இதெல்லாம் விசுவாசியாக இருக்கப்பே முடிச்சுக்கணும். இந்த அரியஸ்லாம் வச்சுன்னு ஊழியத்தில் மறந்துடுங்க. ஊழியெல்லாம் இதெல்லாம் வச்சுன்னு ஊழியத்துக்கு வந்துடவே வந்துடாதீங்க, மறந்துடுங்க. நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன்.
நீ வா போதுன்ற அந்த பாஸ்டர் கிடையாது. நீ வந்தாலும் சரி வரலாலும் சரி, சத்தியம் தான். இஷ்டம் இருந்தால் கேளுங்க, கஷ்டமாக இருந்தால் இஷ்டமான இடத்தை பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிற ஆள் நான். எங்கே போனாலும் மறுபடியும் இந்த பிரச்சனை வரும், உபாதிக்கிறவன்னு வருவான். இது மாதிரி ஒரு சத்தியம் கிடைச்சதே, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டு தான் எல்லாருமே பயணப்படுறாங்க. நான் அகந்தையோ ஆணவத்திலோ எகதாளத்திலோ சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உங்களை கொஞ்சிக்கிற விஷயம் வேணாம், உங்களை கெஞ்சிக்கிற விஷயம் வேணாம், முகஸ்துதி வேணாம். நேர பிரச்சனையை சந்திக்கிற இடங்கள் குறைவு. அதுதான் சொல்கிறேன், உங்கள் இந்த உபாதிக்கிறவன் நீங்கள் தான் ஜெயம் எடுக்கணும். It's home task for you. இது உங்கள் வீட்டு பாடம். நான் காணிக்கை கொடுக்குறேன், கொடுக்க முடியாது ஐயா, தசமாகவும் கொடுக்க முடியாது, வருமானம் தான் நான் கொடுக்கறது. வந்துட்ட நம்ம ஆள் தலைகால் புரியாது, அள்ளி வீசுவான். வரலையே ஐயா, அதுதானே பிரச்சனை. ஏன் வரல? அதைத்தான் சொல்றேன்னு உபாதிக்கிறவன் பூரண கிரியையில் இருக்கிறான். இவனை இன்று உடைச்சி தள்ளுறது விசுவாசம் மீது விழுந்த கடமை. எங்கே பார்த்தாலும் இயேசு ரத்தம் எழுதி வச்சா கூட சரி, அந்த ரத்தத்துக்கு மாசு ஒன்றும் குறைய மாசுபடாது. ரத்தம் வந்து மாசற்றது, நம்ம மாசுகளை கழிக்கிறது. ஆனால் அது ஆக்டிவேஷனில் இருக்காது. அதுக்கு முன்னே இங்கே நான் இடம் கொடுக்குறேன் பலவானுக்கு. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?